எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுறது. அந்த அஃபேரையும் நார்மலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து சாஃப்டான சீட்டிங், இது வந்து ஹார்ட் சீட்டிங். ஓப்பன் relationship பில் இருக்கேன் அந்த மாதிரி அளவுக்கு இப்போ கல்யாணம் போயிடுச்சு.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது உண்மையாகவே இன்க்ரீஸ் ஆயிருக்க தான் செய்யுது. அந்த காலத்தில் இல்லையா அப்படின்னா அந்த காலத்தில் கண்டிப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றாங்க. இதுக்கு இப்போ மெயினான ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா,
ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்ற விஷயமே நம்மளோட கவர்மெண்ட்ல லீகலைஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இது தப்பு, இது இன்னொருத்தர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. ஆனா இப்போ இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா,
சொசைட்டலாக பார்த்தோம்னா extra marital affair is not acceptable thing, okay. But நீங்கள் சொல்லும்போது ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் அதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க, ஒரு இது சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீ தப்பு பண்ணிட்ட, நீ பிரச்சனை பண்ணிட்ட, நீ மோசமானவ, நீ கெட்டவ அப்படின்னு லேபிள் பண்ணி லேபிள் பண்ணி
யார்கிட்ட பேசணுமோ அங்கே விட்டுடுறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இங்கே உட்காந்து பேசணும். பட் அதை விட்டுட்டு இப்போ வேற நிறைய ஆப்ஸ், முகம் தெரியாத மனிதர்கள் வேற நிறையா இருக்கிறாங்களா, ஸோ சேட் பண்ண வேண்டியது.
எல்லாருமே வந்து பிடிச்சி தான் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போகிறோம். நம்ம ரொம்ப ரேர் கேஸில் தான் தள்ளப்படுறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல attraction இல்லாமல் போகிறாங்க, relationship பில் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதனால போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரீசன் தான்.
மென்னுக்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வருதுன்னா கண்டிப்பாக கிடையாது. விமென், ஒர்க் ஸ்பேஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. ஏன் நான் பண்ணேன் தெரியுமா, எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, எனக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் தெரியுமா. அப்போ அந்த
லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்காது நிறையா. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு யாராவது இந்த அட்டென்ஷனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? வேறு யார்கிட்டயாவது இந்த அட்டென்ஷன் வரும்போது ரொம்ப சுகமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரிலீஃபாக இருக்குது. அந்த அட்டென்ஷனை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறது? ஏன்னா அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுறது.
இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது உண்மையாகவே இன்க்ரீஸ் ஆயிருக்க தான் செய்யுது. அந்த காலத்தில் இல்லையா அப்படின்னா அந்த காலத்தில் கண்டிப்பாக இருந்துச்சு. அந்த காலத்துல வந்து அஃபிஷியலாகவே செகண்ட் ஒய்ஃபு, தேர்ட் ஒய்ஃபு அப்படின்னு. அதுக்கும் முன்னாடி உங்கள் தாத்தா பாட்டிக்கும் நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 5 பொண்டாட்டி 6 பொண்டாட்டின்னு வச்சுருப்பாங்க. ஸ்டில் அது இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து அதை வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றாங்க. இதுக்கு இப்போ மெயினான ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அகைன் அதுதான், ஏன் ஃப்ரீடம்ல நீ தலையிடாதான்னு ஒரு relationship பில் ஒரு பாயிண்ட் வைக்கும்போது தான் அது அங்கே லீட் ஆகுது. அப்போது அந்த இடத்துல ஒரு பார்ட்னர் கிட்ட நம்ம அன்பா வந்து பேசி, இது வந்து கண்ட்ரோல் இல்லை, நீ இன்னொருத்தர்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் உன்னை கண்ட்ரோல் பண்ணலை, ஃபர்ஸ்ட்டு சிச்சுவேஷன் என்விரான்மெண்ட் இப்படி இருக்குது, நம்ம இமோஷன்ஸ் நம்ம கையில் சில நேரங்களில் இருக்காது, கை மீறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி டைம்னு ஸ்பெண்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பார்ட்னரும் நானும் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா இதுதான் பேசணும். ஆக்சுவலி அதுதான் குவாலிட்டி டைம். அதை விட்டு நான் இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறேன், ஹோட்டல் போகணும், இதை ஆர்டர் பண்ணோம், சாப்பிட்டோம், அது குவாலிட்டி டைமே இல்லை. உங்கள் ரெண்டு பேரை பற்றி நீங்கள் என்ன பேசுகிறீங்கிறது இதுதான். அப்போது அந்த புரிதலை இன்னொருத்தருக்கு சொல்ல வைக்குது. அது மென் விமனுக்கும் சொல்லலாம், விமன் மென்னுக்கும் சொல்லலாம். ஓகேயா? இவங்க தான் இப்படி போறாங்க, அஃபேருக்கு போறாங்கன்னுலாம் கிடையாது. 2 பேரும் ஈக்குவலா இருக்காங்க அந்த விஷயத்துல. ஸோ அப்போ அந்த கான்வர்சேஷனை வைக்கும்போது என்ன ஆகும்னா, புரிதல் டெவலப் ஆகும். ஓ ஓகே ஃபைன், இந்த மாதிரி இருக்கு போல. அப்போ நம்ம வந்து யார்கிட்டயாவது பேசுறோம்னா நம்மளோட லிமிட் அங்கே வச்சுக்கணுங்கிற ஒரு கான்ஷியஸ்னஸ் அந்த இடத்துல டெவலப் ஆகும். ஆனா இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவன் என்னை கண்ட்ரோல் பண்றான், அவ என்னை கண்ட்ரோல் பண்றா, என்னை யார் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் ஃபோன் பேசினாவே வந்துடுறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கும்போது ஆப்வியஸாக அங்கே பிரச்சனை வரதான் செய்யும். நல்லதை சொல்ல போய் அது கெட்டதுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு இதுவாக அங்கே மாறிடுது. ஸோ அந்த கண்ட்ரோலிங் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்ற ஆஸ்பெக்ட்டும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ எப்போ அது கண்ட்ரோலிங்னு நம்ம யோசிக்கணும்னா, அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் நீங்களாவே இருக்க முடியாத டைமில் தான். சும்மா ஒரு ரிலேட்டிவ் கிட்ட பேசினா கூட பேசாதன்னு சொல்லும் போது தான் அது கண்ட்ரோலிங். ஓகேயா? அதை தாண்டி நீ வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது வந்து உங்க ஸ்பௌஸ் சொல்றாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கலாம். நம்ம ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, இது எங்க பிரச்சனை போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சோம்னாவே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸை நிறைய தடுக்கலாம். இதுல வந்து அட்ராக்ஷன் இல்லாம போறாங்க, relationship ல சாட்டிஸ்ஃபைடா இல்லை அதனால போறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு ரீசன் தான். எல்லாருமே வந்து பிடிச்சுதான் ஒரு கமிட்மெண்ட்குள்ள போறோம் நம்ம. ரொம்ப ரேர் கேஸ்ல தான் தள்ளப்படுறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல எங்கேயோ ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல எனக்கு அந்த பார்ட்னரை பிடிச்சிருக்கு, நான் அதனால கமிட் ஆகிறேன் அவங்க கிட்டன்ற பாயிண்ட்ல போகும்போது அந்த பாசிட்டிவ்ஸை எடுத்துட்டு போகவே மாட்டுறாங்க. அந்த இனிஷியலாக பார்க்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் அங்கேயே மூடி வச்சுட்டு நெகட்டிவ்ஸை மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது குறையா இருக்கு, இது சரியில்லை, இந்த விதத்துல இவங்க தப்பா இருக்காங்க, அதை மட்டுமே பார்க்கறாங்க. அவங்க கிட்ட நல்லதும் இருக்கும்ல, அது எப்படி ஒரு பர்சன் நெகட்டிவா மட்டும் இருக்க முடியும்? ஸோ அந்த பாசிட்டிவிட்டியை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே relationship பை நல்லதாவே எடுத்துட்டு போகலாம்.
இன்னொரு ஒரு பிரச்சனையை நான் இங்கே என்ன பார்க்குறேன் அப்படின்னா, யார்கிட்ட பேசணுமோ அங்கே விட்டுடுறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இங்கே உட்காந்து பேசணும். பட் அதை விட்டுட்டு இப்போ வேற நிறைய ஆப்ஸ், முகம் தெரியாத மனிதர்கள் வேற நிறையா இருக்கிறாங்களா. ஸோ சேட் பண்ண வேண்டியது. ஒரு கிளைண்ட்டு பொண்ணு, சின்ன பொண்ணு, 7 வயசு பொண்ணு வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி அம்மா வந்துட்டு பிரச்சனை, அம்மாக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு 6 இயர்ஸாக வந்துட்டு அவங்க தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேமிலியெல்லாம் பேசிட்டு திருப்பி 2 பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க. இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அகெயின் அந்த relationship இல் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து அங்கே இன்னும் சரி ஆகலை. அம்மா வந்து இந்த இடத்துல நிறைய சோஷியல் மீடியா ஆப்ஸ் மூலிமா நிறைய பேர் கூட பேசுகிறாங்க. இதை வந்து அந்த குழந்தை வந்து அவங்க சித்தி கிட்ட சொல்லி அந்த சித்தி வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து இது மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்றத அந்த குழந்தை அங்கே கொண்டு வராங்க. நான் அவங்க கிட்ட போய் பேசும்போது என்னோட ஹஸ்பண்ட் அந்த இடத்துல லிசன் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னோட பிரச்சனைகளை அங்கே சொல்ல முடிய மாட்டேங்குது, அதனால நான் போயிட்டு முகம் தெரியாத மனிதருக்குள்ள பேசுகிறேன் அப்படின்றது. இது வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, திருப்பி சேர்த்து வைக்கிறாங்கன்ற போது அந்த இடத்துல வந்துட்டு இவங்க பேசவே இல்லை, பேச அலோவும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்றது அவங்க கிட்ட பேசணும். பட் இந்த இடத்துல வந்துட்டு இப்படி not only முகம் தெரியாத மனிதர்கள், இந்த இடத்துல வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுமே இன்வால்வ் ஆகிறாங்க. ஒரு அவங்க கிட்ட சொல்ல முடியல, நான் இங்கே சொல்கிறேன் அங்கே சொல்கிறேன்ற மாதிரி எந்த இடத்துல அவங்க சொன்னாங்களே நம்மளுக்கு அந்த கேர் அண்ட் லவ் கிடைக்குதோ அங்கே நம்ம போயிடுறோம். இப்போ அங்கே போயிடும் போதில் அந்த இடத்துல வந்துட்டு பியாண்ட் the limit போயிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ரியலைசேஷனே வருது, ஆஹா நம்மளுக்கு இப்படிலாம் நடக்குதேன்ற போது. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? எங்கே பேசணுமோ அங்கே பேசணும். அந்த relationship தேவையா தேவை இல்லையா அப்படின்றது கூட இப்போ என்ன பண்ணுறாங்க, அனானிமஸாக வந்து எஃபியில் போஸ்ட் போடுறாங்க, எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது. ஒரு நாளைக்கு எஃபியை திறந்தோம் அப்படின்னா அந்த உமன்ஸ் குரூப்லலாம் பார்த்தோம்னா 10 போஸ்ட் வருது, எனக்கு இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணணும், என்ன இங்கே இருக்கிறவங்க அங்கே ஒரு 1000 கமெண்ட்ஸ் இருக்கும், யாருமே வந்து உங்கள் வீட்டில் பார்க்கல, உங்களுக்கு என்ன நடக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் அப்படி அங்கே என்ன பண்ணுறாங்கன்றது பார்க்கல. நான் 3 வாட்டி பார்த்துட்டேன், ஒரு ஆப் மூலியமா வந்துட்டு அவர் வந்துட்டு நிறைய வந்து யார் யாரோ பொண்ணுக்கிட்டலாம் பேசிட்டு இருக்காரு, நான் இவரோட வாழலாமா வேண்டாமா அப்படின்றத எஃபியில் வந்து கேட்குறாங்க.
தெரபிஸ்ட்டை போய் கேளுங்க.
அங்க அட்வைஸும் நடக்குது, தெரப்பி கிட்டலாம் போயிடாதீங்க, அந்த அவங்க ஒரு தேர்ட் பர்சனு, அவங்க வந்து உங்க குடும்பத்துல வந்துட்டு அவங்க வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடுவாங்கன்ற அட்வைஸ் வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு இது எல்லாமே ஸ்டாப் பண்ணாதான் பேசுங்க. உங்களுக்கு என்ன நம்ம வந்து இந்த இடத்துல அகெயின் பார்க்குற வியூவர்ஸ் வந்து பிடிக்கலையா கிளம்பி போங்கன்னு சொல்ற அர்த்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கணும். அந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்லலாம் கண்டிப்பாக எந்த ஒரு கப்பலுக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் வராது. விட்டு கொடுத்து போகிறது, புரிஞ்சுக்கிறது, அக்செப்டன்ஸ், இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸில் தான் என்னோட ஒய்ஃப் இப்படி இருக்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்ட் இப்படி இருக்கிறாங்கன்ற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை எவ்வளோ தூரம் கொண்டு போகிறோம். இவங்க சொன்ன மாதிரி குட்டி குட்டியாக லவ் you சொல்கிறது, ஹக் பண்ணுறது. ஈவன் நான் பேரண்ட்ஸ் கேட்பாங்க, குழந்தைங்க முன்னாடி நான் ஹக் பண்ணிக்கலாமா, குழந்தைங்க முன்னாடி see this is all normal thing. அதுக்காக சண்டே போடாமல் இருக்க முடியாது, சண்டையும் நடக்கும். இது எல்லாம் இருந்தால் தானே ஃபேமிலி கண்டிப்பாக.
இப்போ மேம் ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்ற விஷயமே நம்மளோட கவர்மெண்ட்ல லீகலைஸ் ஆயிடுச்சு. இது தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னும் சொல்ல போனா நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இது தப்பு, இது இன்னொருத்தர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. இல்லை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிட்டு வேணா இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. ஆனா இப்போ இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தவங்க எப்படி வராங்க அப்படின்னா ஒரு குட்டி கேப் கிடைக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக அவங்க ஒரு கேர்ன்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. நீ எங்க இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, நீ எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, உன்னை என்ன இதுதான் இனிஷியலா ஸ்டார்ட் ஆகும். நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், நீ எதுவுமே யோசிக்காம நீ இங்க வா, நம்ம இதை பத்தி பேசிக்கலாம். இவங்களுக்கு முதல்ல புரியும், இவங்க கிட்ட ஏன் நம்ம போயிட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவங்க ஏன் எனக்கு அந்த கேர். யார் ஒருத்தருக்குமே ஒரு இன்டென்ஷன் இல்லாம ஒரு பர்பஸ் இல்லாம நடக்காது. அப்ப அவங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? ஒரு லவ் கொடுக்கறதுக்காக எதிர்பார்த்துருக்காங்க, ஒரு கேர் மட்டுமா எதிர்பார்த்துருக்கு. நம்ம அதை கொடுத்துடுறோம் அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ். நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன். இப்போ மேம் சொன்னாங்க சோஷியல் மீடியாஸ்ல அஃப்கோர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சோகமா இருக்காங்கன்னா சோகமான ஸ்டேட்டஸ், அவங்க ஹாப்பியா இருக்காங்கன்னா ஹாப்பியா. உங்க எமோஷன்ஸை இன்னொருத்தர் ப்ரிடிக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்கீங்க, நீங்க சிரிச்சா எவ்வளோ அழகா இருப்பீங்க தெரியுமா, உங்களை எப்படிலாம் கேர் பண்ணுவோம், நீங்க எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, இதெல்லாம் கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விஷயம் எப்படி இருக்கும்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆகுதா, உங்களுக்கான ஒரு லவ் கிடைக்கலையா, ஒரு விஷயம் அங்கே மிஸ் ஆகுதுன்னா இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல போடுறதுலையும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நம்ம சீக் பண்ண தாண்டி உங்க பார்ட்னர்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் பேசலாம். எனக்கு இந்த விஷயம் டிஸ்டர்ப் ஆகுது, இந்த விஷயம் என்ன ஆச்சுன்னு பாருங்க. இதை பத்தி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கலாம். அப்ப ரெண்டு பேரும் பேசும்போது தான் எங்க இதோட ரூட் ஸ்டெம் இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ண முடியும். அப்படி நம்ம பண்ணாம யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம இதை இது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இனிஷியலா நம்ம இவர் கூட வாழ்ந்துட்டே இருக்கோம். இவருக்கு இது இன்னும் சொல்லணும்னா லவ் மேரேஜ்லாம் ஜாஸ்திக்கு இருக்கும். எப்படின்னா லவ் மேரேஜை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணி கல்யாணம் பண்றது ஒரு சாதனை, அவ்வளவுதான் லைஃப், அதுதான் லைஃபோட சக்சஸ். ஆனா அதுக்கப்புறம் தான் இதுதான் ட்ரையல், இதுக்கப்புறம் தான் உங்களோட மெயின் பிக்சர் லைஃபோட ரியாலிட்டியே ஸ்டார்ட் ஆகுதுன்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம போறதுனால தான் டிவோர்ஸ் ரேட்டிங்ஸும் அதிகமாக ஆரம்பிக்குது. ஆனா அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும்னா இப்பதான் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும், புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும், எனக்கு இதுக்கே பாதி வருஷம் போக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில அடாப்ட் பண்ணி நான் போக என்னோட மீதி வருஷம் போக ஆரம்பிக்கும், இப்படி இருக்கு. அப்ப இந்த கேப்குள்ளேயே இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நமக்கு இல்லாம இன்னொருத்தரோட அந்த ஸ்பேஸ் கேப் வரும்போது இன்னொருத்தர் வராங்க, இன்னொருத்தர் வரும்போது அவங்களுக்கான அட்ரஸை கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அவங்க நம்மள அந்த பவுண்டரி செட் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பவுண்ட்ரிஸ்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். relationship பில் நம்ம செட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் வராங்களா, பேசுறாங்களா, ஓகே அவ்வளோதான், இந்த லெவலில் நீங்கள் பேசுங்க. ஓகே உங்களுக்கு ப்ராப்ளமா உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசி சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அது உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த விஷயத்த நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கவங்க உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து, ஆமாம் இந்த மாதிரி இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் விட்டுரு, என் லைஃப்ல கூட இப்படி தான் இருந்துச்சு, நானும் இப்படி தான், இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்டலாக இருக்கு. நான் ஜட்ஜ்மெண்டலாக யார் இருக்காங்க பாருங்க. இன்னும் சிம்பிளாக சொன்னோன்னா நான் ஜட்ஜ்மெண்டலாக இங்கே இருக்கவங்க தெரபிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாங்க. நாங்கள் இங்கே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாங்கள் அவங்களுக்குலாம் சொல்லி வந்து எங்களால் அவங்க ஃபேமிலியில் பிரச்சனை வந்து அவங்கள வந்து நாங்கள் பயங்கரமாக விஸ்டம் வந்து ஐஸ் ஓப்பன் பண்ண அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு இருக்க பிரச்சனையை நாங்கள் அக்னாலேஜ் பண்ணி சால்வ் பண்ணலாம். இது எண்டு கிடையாது, இதுக்கான சொல்யூஷன் இருக்கு. ரெண்டு பேரோட relationship அப்படின்றது ப்ராப்ளம் வரும், சண்டை வரும், இங்கே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் கேப் வர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா அதை புரிஞ்சு அந்த லவ்வை ஸ்டார்ட் பண்ணும்போது அது அவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்பேஸ்லாம் யாருக்கும் கொடுக்காம நீங்கள் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் என்கரேஜ் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்களை விட இவங்க நமக்கு பெட்டர் பெஸ்ட்டாக தெரியும் போது அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து திரும்பி பார்க்கும்போது நான் இங்கேயே நான் சோல்ஃபுல்லாக ஹாப்பியாக தான் இருந்தேன், இது எனக்கு ஒரு பேர் ரொம்ப காணல் நீர் மாதிரி தெரிஞ்சிச்சு, நான் இந்த இடத்துல வந்து சஃபர் ஆகுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேரையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
So basically what is happening, relationship இல் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் வரும்பொழுது அந்த தேர்ட் பர்சனோ இல்லை வேறு யாரோ இன்டர்ஃபியர் ஆகும்பொழுது முதல்ல அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும். இப்போ எனக்கு இவங்க கிட்ட இருந்து லவ் கிடைக்கல அப்படின்னா அப்போ அட்லீஸ்ட் நான் என்ன லவ் பண்ணுறேன்னா, am I giving that full potentials to me? அதை ஏன் நான் இன்னொருத்தங்க கிட்டேருந்து சீக் பண்ணணும்? எனக்கு நானே பாவம், எனக்கே யாருமே இல்லை அப்படிங்கிற ஃபீல் எனக்கு வந்தால் தான் I am seeking that from external validation எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாமே இருக்குது, ஓகே தான் என் ஹஸ்பண்டோட பர்சனாலிட்டி, அவரால் இவ்வளோ தான் லவ் கொடுக்க முடியும், நான் இவ்வளோ வாட்டியும் சொல்லிட்டேன், ட்ரையும் பண்ணிட்டேன், பட் இதுதான் அவரோட கேரக்டருங்கும் போது அதை நான் அக்செப்ட் பண்ணிட்டு நான் இருக்கும் பொழுது அந்த தேர்ட் பர்சனோ இல்லை வேறு ஏதோ ஒன்று அலோவ் பண்ணுறதுக்கே நான் விட மாட்டேன்.
ஓகே, அண்ட் இன்னைக்கு வந்து ஆஸ் she said ரொம்ப லீகலியுமே வந்து ஈஸியாகிடுச்சு. அண்ட் இது வந்து மென்னுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வருதுன்னா கண்டிப்பாக கிடையாது. விமென், ஒர்க் ஸ்பேஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தப்பு ரைட்டு அப்படிங்கிறதுக்குள்ளே போகாமல் ஒரு ஒருத்தருமே அந்த ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. ஏன் நான் பண்ணேன் தெரியுமா, எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, எனக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் தெரியுமா. அப்போ அந்த பிரச்சனையும் டிஃபிகல்ட்டிஸும் இருக்கும்போது முதல்ல அதை ஹேண்டில் பண்ணு, இன்னொரு புது பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்து விட்டுக்காத. ஏன்னா அது ஈஸி கிடையாது. ஏன்னா என் பிரச்சனையை எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்க்குள்ளே போய் அது இன்னும் பிரச்சனையாகி இன்னும் என்னோட நிம்மதியை நான் கெடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு பிரச்சனை வரும்பொழுது அதுக்கான அவேர்னஸ் எனக்கு இருக்குன்னா, எனக்கு இப்போ மேபி என் ஹஸ்பண்டோ இல்லை என் ஒய்ஃபோ எனக்கு லவ் கொடுக்கல, எனக்கு அது பத்தலைன்னா அப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுறது? Am I giving love for me? இல்லையா, எனக்கு லவ் பண்ணிக்க தெரில, எனக்கு எதுவுமே தெரில, நானே ஒரு பாவம் தான். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் போய் ஹெல்ப் தேடணும். ஒரு தெரபிஸ்ட் கிட்டயோ அட்லீஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டாக யாரோ ஒருத்தவங்க கிட்டயோ பேசி எனக்கு அதுக்கான ஹெல்ப்பை தேடிக்கணும். இந்த ஹெல்ப்பை நான் தேடிக்காமல் புது பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்து விட்டுக்கிட்டேன்னா இது இன்னுமே என் மென்டல் ஹெல்த்தை ரொம்ப பாதிக்கும். நான் இதுக்கு தெரியாமல் இதை ஹேண்டில் பண்ணணும், இதுக்கு தெரியாமல் இதை ஹேண்டில் பண்ணணும், என்னோட நார்மல் லைஃப்பை நான் லீட் பண்ணுறதே ரொம்ப ஒரு கொஸ்டினபிள் ஆயிரும். நான் அப்போது என் ஹஸ்பண்டோட நான் ஜாலியாக வெளியே போகிறதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது அந்த ஒரு கேப் எனக்கு வருது. ஸோ அப்போ இந்த பர்சன் கோச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தேவையில்லாமல் நான் கிளம்ஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாமல் போகுது. ஸோ அப்படி ஒரு விஷயம் வரத்துக்கு நான் இடம் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன நான் எந்த அளவுக்கு பாதுகாத்துக்கணும், எனக்கு எந்த அளவுக்கு நான் ஒரு கோப்பிங் ஸ்டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கணும். என் பிரச்சனைகள்லாம் என் கையில் தான் இருக்குது, நானாக தான் உள்ளே எடுத்து விட்டுக்கிறேன். ஸோ அதை நான் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ப்ராபப்ளி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மெலோ டவுன் ஆகும். இன்னும் கொஞ்சம் அதை நம்ம வந்து ப்ராட் மைண்டடாக பார்க்க முடியும், நம்மளால ஈஸியாக அதை பார்க்க முடியும். அண்ட் அகெயின் ஈஸியாக லேபிள் பண்ணிடுவாங்க. சொசைட்டலாக பார்த்தோம்னா extra marital affair is not acceptable thing, okay. But நீங்கள் சொல்லும்போது ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் அதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க, ஒரு இது சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீ தப்பு பண்ணிட்ட, நீ பிரச்சனை பண்ணிட்ட, நீ மோசமானவ, நீ கெட்டவ அப்படின்னு லேபிள் பண்ணி லேபிள் பண்ணி அதை இன்னும் அவங்களுக்கு ஒன்று மென்டல் ஹெல்த் டிஃபிகல்ட்டியை கொண்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு மேலே இருக்கிற அவங்களுக்கு இருக்க மரியாதை போயிடுது, சொசைட்டியில் அசிங்கமாயிடுது, டிவியில், பேப்பரில், நியூஸில். And I'm sure like எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் இந்த மாதிரி ஒரு நியூஸ் போனால் டக்குன்னு வைரல் ஆயிரும், ஒரு video டக்குன்னு வைரல். ஏன் why are we actually looking for மற்றவங்களோட கதையில் என்ன நடக்குது, அது நம்ம என்ன பண்ணலாம், எப்போ ஒருத்தங்க வந்து தப்பு பண்ணுவாங்க, அந்த தப்பை நம்ம எப்படி க்ளோரிஃபை பண்ணி அவங்கள தப்பானவங்களா நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் யோசிச்சுட்டே இருக்கோம். அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால அவங்க அதை பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்தோம்னாலே போதும். ஸோ நம்ம வேலையை நம்ம பார்க்க தெரியாத டைமில் தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டிக்கிறோம், வேறு பிரச்சனைகளை போய். ஸோ நமக்கு செல்ஃப் அவேர்னஸ் இருந்தாலே பாதி பிரச்சனையை நம்ம அட்ரஸ் பண்ணிடலாம், சார்ட் அவுட் பண்ணிடலாம்.
ஸோ relationship ல முக்கியமா ஒண்ணு என்னன்னா, இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமா அவங்க லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஓகேயா? ஸோ முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. உங்க பார்ட்னர் கூட தான் நீங்க லைஃப் ஃபுல்லா ட்ராவல் பண்ண போறீங்கன்றது தான் ஒரு relationship எடுத்துட்டு போறீங்க. அப்போ அந்த ட்ராவல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க முதல்ல அங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. என்ன விதத்துல ஒரு லவ் வருது, என்ன விதத்துல உங்க ஒய்ஃப் லவ் கொடுக்குறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்களா, டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ் கொடுக்குறாங்களா, what ever, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே அடுத்த பிரச்சனைக்குள்ள போக முடியாது. Because எந்த ஒரு ஹியூமனுமே லவ் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. But they will give in their own way. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாவே relationship ரொம்ப ஸ்மூத்தாக போகும்.
சில ஹஸ்பண்ட்ஸ் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க.
அதுவே லவ் கொடுக்குற விஷயம் தாங்க. சீரியஸா நீ எதுவுமே பண்ணாம எனக்கு ஸ்பேஸ் கொடுக்குறியா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்ல. அதை நான் அக்னாலேஜ் பண்ண கத்துக்கணும், அது எனக்கு தெரியணும். Because see again, இப்போ ஒய்ஃப்னா சமைக்கிறாங்க, அகெயின் இந்த சொசைட்டிலி ரொம்ப ஸ்டீரியோ டைப் தான், இன்னமும் விமன் தான் நிறைய இடத்துல சமைக்கிறாங்க, மென் சமைக்கிறது இல்லை. ஸோ என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு டிஷ் பண்ணி தரல, அப்பா அவருக்கு என் மேலே லவ்வே இல்லையா, உடனே உண்மையாக சமைக்க விடுறாரா, உன்னைய டார்ச்சர் பண்ணாமல் படுத்தாமல் இருக்காரா, அது வரைக்கும் that's a love language. There are so many husbands who are even not allowing you to do that. ஏன் இதில் இப்படி பண்ணுற, ஏன் அதில் அது பண்ணுற?
எக்ஸாக்ட்லி.
ஸோ அந்த லவ் லாங்குவேஜ் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அதையும் அக்செப்ட் பண்ணி அக்னாலேஜ் பண்ணாதான்.
இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இதையே பார்க்குறவங்க எடுத்துக்க கூடாது. இந்த விஷயத்தையே. அது ஒரு எக்ஸாம்பிள் தான். அகைன் கரெக்ட்.
அப்பப்போ டிஸ்க்ளைமர் போட்டு.
எக்ஸாக்ட்லி. Because என்ன ஆகும்னா, ஓ! அப்ப சமைக்கணுமா? அந்த பாயிண்ட்ட மட்டுமே எடுத்துப்பாங்க. அது இல்ல.
எக்ஸாக்டா.
இங்க பேசுற விஷயம் என்னன்னா, உங்க ஹஸ்பண்டோ, ஒய்ஃபோ அவங்களோட own way of love express பண்றாங்க. அத அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. உட்கார்ந்து பேசி கூட கேளுங்க. நீ எப்படிம்மா லவ் எக்ஸ்பிரஸ் பண்ற? நீங்க எப்படி சொல்றீங்கன்னு பேசி தெரிஞ்சுக்கோங்க. அங்க சார்ட் அவுட் ஆயிடும். முக்காவாசி பிரச்சனை அங்க சார்ட் அவுட் ஆயிடும்.
ஓகே, ஸோ ஃபைனலி கொஞ்சம் நிதானமாக இருங்க, உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் மெயினான பாயிண்ட்டாக இருக்குது. எனி ஏஜ் கேட்டகரி அந்த நிதானமாக இருக்கிறது தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பண்ணுறது. ஸோ இனிமேல் அதை நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம் பேசிக்காக first. Thank you so much, thank you so much for all the questions. ரொம்ப அழகாக ஆன்சர் பண்ணீங்க அண்ட் உங்கள் டைமை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
Thank you.
Thank you.
Thank you.